Nuvali Viziyaadi நேயர்களுக்கு சாய் சுதாவின் அன்பு வணக்கங்கள். இதோ வந்துட்டேன். எனது அலமாரியில் எட்டி பார்க்கும் புத்தகத்தின் வரிசையில் இன்று நாம் பார்க்க போகுவது எந்த புத்தகத்தை பற்றி? தாலாட்டுதே வானம் தள்ளாடுதே மோகம், சனாகீத் அவர்கள் எழுதிய கதை. ரொம்ப சூப்பரான கதை. சமூகத்தில் நடக்கும் பிரச்சனையை தான் மையமாக இருக்கும் இவங்க கதையிலே. இது நமக்கு நல்லா தெரியும். இப்போ என்ன பிரச்சனை இந்த கதையில எடுத்துகிட்டு வந்திருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருமணமாகி கணவனை இழந்த பெண்கள், சிங்கிள்னு சொல்லுவோம் இல்லையா, சரி, அந்த மாதிரி வசிக்கும் பெண்களுக்கு வீட்டில் வெளியில் பணிபுரிகின்ற இடத்தில் எந்தெந்த மாதிரியான பிரச்சனைகளை வருது அப்படிங்கிறத மையக்கரு. இதில் அவங்களுக்கு எப்படி ஒரு வாழ்க்கை அமைஞ்சால் நல்லா இருக்கும் அப்படிங்கிறது தான் அவங்க அடிநாதமாக வச்சு இந்த கதையை எடுத்துகிட்டு போயிருக்கிறாங்க. மிக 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 அருமையான கதை. அயன் லேடி பத்மினி அவங்க தான் ஹீரோயின். அப்படியே எவ்வளோ பலமுனை தாக்குதல்கள் அவங்க மேலே நடக்குது. கண கல்யாணமாகி முதல் நாளே கணவனை இழந்துடுறாங்க. திருமண வாழ்க்கையில் அடியெடுத்து வைக்கலை, இருந்தாலும் அவங்க ராசி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வீட்லேயே அவங்க நிராகரிக்கப்படுறாங்க. அதே சமயத்தில் அலுவலகத்தில் பணிபுரிகின்ற இடத்தில் அவங்க செஞ்சுக்கிற உடைகளினால், ஆடை அணிகளினால் அவங்கள பல பேர் பலவிதமாக கீழ்த்தரமாக பேசுகிறாங்க. பலவிதமாக ஆண்களால் அவங்க வந்து ஹராஸ்மெண்ட் பண்ணப்படுறாங்க. அத்தனையும் மீறி வந்து அவங்க ஒரு ஃபீனிக்ஸ் பறவையாய் அவங்க ஜெயிக்கிறாங்க. இப்படி ஒரு கதாநாயகி, சிரிக்கவே தெரியாத, வாழ்க்கையில் எந்த உணர்வுகளுக்கும் முக்கியத்துவம் தராத ஹீரோ உதய் கிருஷ்ணா. ஆரம்பத்தில் உதயகிருஷ்ணாவை நான் ரொம்ப வெறுத்தேன். ஏன்னா இப்படி ஒரு ஆண் இருந்தால் எப்படி அந்த பெண்ணால் வந்து அனுசரித்து போக முடியும் அப்படின்ட்டு. ஆனால் நாற்பது வயதாயும் அவனுக்கு எந்த உணர்வுமே வராதனால திருமண வாழ்க்கைக்குள் அவன் அடியெடுத்து வைக்கவே இல்லை. அப்படிப்பட்ட உதயகிருஷ்ணாவும் பத்மினியும் ஏன் இணைகிறார்கள்? இதற்கு எப்படி ரமணி அம்மாள் காரணமாக அமைகிறார்? ரமணி அம்மாள் உதயகிருஷ்ணாவின் தாயார். இப்படி மூன்று கேரக்டர், மூன்று விதமான கேரக்டர்ஸை, ஒரு முதியவர், அவங்களுக்கு உடல் உபாதைகள் இருக்குது, அவங்க என்னென்னலாம் வீட்டில் பண்ணுவாங்க அப்படின்னு கொஞ்சம் நகைச்சுவை கலந்து சுவாரஸ்யமாக எடுத்துகிட்டு போயிருக்கிறாங்க சனாகீத் அவர்கள். ஒரு ஸ்ட்ரிக்டான ஒரு ஆஃபீஸர், ஒரு ஆஃபீஸில் இருக்கிறவங்க அவங்க ஏன் ஸ்ட்ரிக்டாக நடந்துக்கிறாங்க, நமக்கு தெரிஞ்சவங்களாக இருந்தாலும் ஏன் அப்படி நடந்துக்கணும், சப்போஸ் அவங்க வந்து நேர்மையாக நடந்துக்கிட்டாலும் பார்க்குறவங்களுக்கு எப்படி தென்படுது, இப்படி ஒரு ஸ்ட்ரிக்ட் ஆஃபீஸருடைய பார்வையிலிருந்து அவங்களுடைய கோணத்திலிருந்து அந்த கதை வருது உதயகிருஷ்ணாவுக்கு. ஏன் அவர் எந்த உணர்வுக்கும் மதிப்பு தராமல், எந்த உணர்வுக்குமே மதிப்பு தர்றதுங்கிறத விட எந்த உணர்வுமே இன்றி, எந்த உணர்வுமே அவங்களுக்குள்ள வரலை, முகத்தில் எக்ஸ்பிரஸ் ஆகலை, ஏன் அதுக்கு காரணம் என்ன அப்படிங்கிறதுக்கு ஒரு சின்ன பேக் ஸ்டோரி. இப்படி பலவிதமான கருத்துக்கள் அதில் வருது. பத்மினி தான் ஃபீனிக்ஸ் பறவையாக பல பெண்களின் மனதை தொட்டு பல பெண்களுக்கு ஒரு முன்னோடியாக, ஒரு மாடல் உதாரண பெண்மணியாக பத்மினி இருக்கிறாங்கன்னு சொல்லலாம். பத்மினி மாதிரி கணவனை இழந்த பெண்களுக்கு தான் இப்படி பலமுனை தாக்குதல்கள் வரும்னு இல்லை, பலவிதமாக பெண்களுக்கு பலமுனை தாக்குதல்கள் நடந்துட்டு தான் இருக்குது. சட்டுன்னு அவங்க மனசை விட்டுறாங்க இல்லையா? ஒரு சமூக வெளியில் பயணப்படும் பொழுது என்ன பண்ணுவாங்க, அவங்களுக்கு அவங்க கற்பை குறிவைத்து தான் பலவித தாக்குதல்கள் வரும். அதில் அவங்க மேற்கொண்டு அதை எதிர்கொண்டு த பயணிக்க முடியாமல் பல உடனடியாக அந்த பயணத்தை பாதியிலே நிறுத்துறவங்க அதிகம் பேர் இருக்கிறாங்க. ஆனால் அவங்களாம் இந்த கதையை படித்தா, ஆ பத்மினி அவ்வளோ எவ்வளோ சமாளிச்சிட்டாங்க, நம்மளால் சமாளிக்க முடியாதா அப்படின்னு நாம் கண்டிப்பாக பயணப்படுவோம். பத்மினி ஒரு உதாரண பெண்மணின்னு சொல்வேன். இது எல்லாத்துக்கும் மேலே எப்படி கழுவி கழுவி ஊற்றுனோமோ, உதயகிருஷ்ணாவை வெறுத்தோமோ, ஆனால் உதயகிருஷ்ணா கடைசி ஒரு அஞ்சு ஆறு எபிசோடில் நம்ம மனசில் விஸ்வரூபம் எடுத்து எல்லா கேரக்டரையும் விடவும் அவங்க விஸ்வரூபம் எடுத்து நின்னுறாருன்னு சொல்லலாம். பத்மினி ஃபீனிக்ஸ் பறவையாக நிற்கிறதுக்கே உதயகிருஷ்ணா ஓரளவுக்கு அவங்க பக்கபலமாக இருக்கிறது கூட காரணமாக இருக்கலாம். அதே சமயத்தில் உதயகிருஷ்ணா சொல்கின்ற ஒரு வசனம், நான் தான் நீ, நீ தான் நான். எனக்கு வரல, என் முகத்தில் வரல, ஆனால் நீ ஆடு பாடு எல்லாம் செய்ய, உன்னை பார்த்து நான் சந்தோஷப்படுறேன், எனக்கு என் சந்தோஷத்தை வெளிப்படுத்த தெரியலன்னு சொல்கின்ற அந்த வசனம், அது பெரும்பான்மையாக ஆண்கள் வந்து பெண்கள் அளவுக்கு அந்த சந்தோஷத்தை வெளிப்படுத்துகிறாங்க, எக்ஸ்பிரஸ் பண்ணுவாங்கன்னு சொல்ல முடியாது. இன்றைய கால பிள்ளைகள் வேணால் செய்வாங்க, அன்றைய பிள்ளைகள் ஏன்னா நாற்பது வயதுன்னு சொல்கிறாங்க அந்த ஹீரோவுக்கு. அப்போ அவங்க எந்த காலகட்டம், அவங்க சாதாரணமாகவே அந்த காலகட்டத்தில் இருப்பவங்க உணர்வுகளை வெளிப்படுத்த தெரியாதவங்களாக தான் இருப்பாங்க. அதுலேயும் இவர் கொஞ்சம் அதுக்கு ஒரு பேக் ஸ்டோரி இருக்குது. அப்போ ஆனால் அந்த குணம், நான் தான் நீ, நீ தான் நான், நீ சந்தோஷப்படு, நீ ப நீ சந்தோஷப்பட்ட நான் சந்தோஷப்பட்டது தான் அப்படின்னு சொல்கிற அந்த குணம் உதயகிருஷ்ணா மேலோங்கி நிற்கிறாரு. தன்னுடைய மனைவி பட்ட துயரங்களை தெரிந்து கொண்டு அந்த துயரத்திற்கு பதிலடி கொடுக்கின்ற விதமாகட்டும், அப்படியே மெல்ல மெல்ல மெல்லமாக உதயகிருஷ்ணா நமக்கு விருப்பமான ஹீரோவாக மாறுறாரு. கடைசியில் ஒரு எண்டிங்கும் சூப்பர் எண்டிங். இப்படி சனாகீத் அவர்கள் கதைக்கு கதை நமக்கு ஒரு பகவத்கீதை மாதிரி ஒரு சொற்றொடர் கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. இதற்கு முன்னால் சென்ற கதையில் என்ன கொடுத்தாங்க நமக்கு, கோ வித் the flow அப்படின்னு கொடுத்தாங்க. இந்த கதையில் நீ தான் நான், நான் தான் நீன்னு கொடுத்துருக்குறாங்க. இந்த சொற்றொடர் ஒரு தம்பதிகளுக்கு ஒரு அழகான ஒரு வாக்கியமாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நீங்கள்லாம் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லுங்கள். மறக்காமல் உடனே ஓடி போய் ஆப்பில் இருக்கிற அவங்களுடைய இந்த கதையை படிங்க. என்ன கதை? தாலாட்டுதே வானம் தள்ளாடுதே மோகம். சரிங்களா? படித்தவங்க உங்களுடைய கமெண்ட்ஸை சொல்லுங்கள். படித்து படிக்காதவங்க ஓடி போய் படிச்சுட்டு வந்து உங்களுடைய கமெண்ட்ஸை சொல்லுங்கள். உங்களுடைய கமெண்ட்ஸ்க்காக ஆவலுடன் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கும் உங்கள் சாய் சுதா. நன்றி, வணக்கம்.